டேய் டேய் என்னடா இப்படி சொல்லிப்புட்ட அண்ணனை பார்த்து? அண்ணன்டா நல்ல பையன்டா. பாத்தியா, இங்க பாரு இங்க பாரு, எத்தனை ஃபிகர்ஸ் இருக்கு பாரு. ஏத்து ஏத்து ஏத்து, ஆ ஏத்துடா ஏத்து ஏத்து.
உன்னை தான்டா எத்தனை வந்து ஏத்துறேன்டா, ஏன்டா அவசரப்படுற? அம்மா ஏறுமா ஏறமா ஏறமா சீக்கிரம் ஏறமா. ஆ போலாம் போலாம், போயிட்டேரு போயிட்டேரு, நிக்காம போயிட்டேரு. அங்க ஒரு பக்கத்துல ஒரு ஆள் கூட்டம் இருக்கு பாரு.
அது நம்ம ஊருக்கு இல்லை, வேற ஊருக்கு.
அட பாவி, அவங்க சொல்லாட்டி நீயே முடிவு பண்ணிக்கிறியடா. எப்புட்றா எப்புட்றா உன்னால மட்டும் இப்படிலாம் முடியுது? டேய் நீலாம் ஒரு டிரைவராடா?
டேய் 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 எவன்டா அவன்? டேய் ஏன்டா ஏன் காலையிலேயே என்ன சோதிக்கிறீங்களா? போங்கடா, போய் போய் புள்ள குட்டிகளை படிக்க வைங்கடா. இங்க வந்து என் முன்னாடி வந்து இடிச்சு செத்துறாதீங்கடா. அப்புறம் உங்க பொண்டாட்டிக்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியாது. போடா போங்கடா போங்கடா.
அட பாவி, அவன் சிவனேதான்றா போனான். சிவனேன்னு போனவனை பொண்டாட்டி வரைக்கும் இழுத்து விட்டியாடா. டேய் அவன் காதுல மட்டும் விழுந்துச்சுடா சும்மா இருப்பானடா அவன். ஏன்டா இப்படி கொல்ற அவனை?